நம சிவாய சிவாயம் அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் இன்று பல்லடம் வடுகுவாளையத்தில் நடைபெறும் கைலாயநாதர் மாகாளியம்மான் மூத்த ஆகிய தெய்வங்களின் திருக்கோயில் திருக்குட தெருறிய தெய்வ தமிழ் திருக்குட நன்னீராட்டுப் பிரழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவா இனக திரளே போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தண்கடனு ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே கொடுத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்